கள்ளக்குறிச்சி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் எல்.கே. சுதீஷை ஆதரித்து முதலமைச்சர் பழனிசாமி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். நாடு பாதுகாப்புடன் இருக்க மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக முதலமைச்சர் பழனிசாமி இன்று சூறாவளி பிரச்சாரத்தை தொடங்கினார். தேமுதிக போட்டியிடும் கள்ளக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட கருமந்துறை கிராமத்தில் உள்ள விநாயகர் கோவிலில் விநாயகரை தரிசித்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார் முதலமைச்சர் பழனிசாமி. இதையடுத்து கள்ளக்குறிச்சி தொகுதி தேமுதிக வேட்பாளர் எல்.கே. சுதீஷை ஆதரித்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வீதி வீதியாக நடந்து சென்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தார். மேலும் தேர்தல் அறிக்கை, துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து வாக்கு சேகரித்தார். இதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கில் திரண்டிருந்த மக்கள் மத்தியில் தேமுதிக வேட்பாளர் எல்.கே. சுதீஷை அறிமுகப்படுத்தி முதலமைச்சர் பழனிசாமி பேசினார். நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டுமெனில் மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்று கூறினார். புல்வாமா தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுத்து நாட்டை பாதுகாத்தவர் பிரதமர் மோடி என தெரிவித்தார். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையே நடக்கும் இந்த தேர்தலில் கள்ளக்குறிச்சி தேமுதிக வேட்பாளர் எல்.கே. சுதீஷை 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் பழனிசாமி தொண்டர்களிடம் கேட்டுக் கொண்டார். மேலும் அதிமுக அரசின் அனைத்து திட்டங்களும் ஏழை எளிய மக்களை சென்று சேர்ந்துள்ளதாக முதலமைச்சர் அப்போது தெரிவித்தார். அத்துடன் அரசு செய்த திட்டங்களை பழனிசாமி பட்டியலிட்டார். மருத்துவமனைகள், சாலை வசதி, மின்சார வசதி உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் அதிமுக அரசு செய்து கொடுத்திருப்பதாக முதலமைச்சர் பழனிசாமி அப்போது தெரிவித்தார். திமுக வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யானது என்று விமர்சித்தார். 2 கோடி குடும்பங்களுக்கு 1000 ரூபாய் வழங்கியதாக கூறிய முதலமைச்சர் பழனிசாமி, அதேபோல் ஏழை எளிய தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாய் வழங்க அரசு முடிவு செய்ததை திமுக கும்பல் தடுத்து நிறுத்திவிட்டதாக குற்றம் சாட்டினார். திமுக, அதிமுக உள்ளிட்ட ஆட்சிகளை ஒப்பிட்டு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றார். அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழகத்திற்கு தேவையான வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் நிதியை கேட்டு பெற முடியும் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உத்திரகவுண்டன்பாளையம், வாழப்பாடி, அயோத்தியாபட்டினம் ஆகிய 4 இடங்களில் எல்.கே. சுதீஷுக்கு ஆதரவு திரட்டி வருகிறார். தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அமைச்சர் சி.வி. சண்முகம், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற வேட்பாளர் எல்.கே. சுதீஷ், சேலம் நாடாளுமன்ற வேட்பாளர் சரவணன், சேலம் புறநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் இளங்கோவன் மற்றும் அதிமுக, தேமுதிக, பாமக, தமாக, பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகள் முன்னதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சேலத்தில் உள்ள அவரது இல்லத்தில் கள்ளக்குறிச்சி தொகுதி வேட்பாளர் எல்.கே. சுதீஷ் நேரில் சந்தித்து பேசினார். மேலும் பூங்கொத்து கொடுத்து முதலமைச்சரிடம் வாழ்த்து பெற்றார்.